இன்றைக்கி வந்து ஆர்டர் பார்க்கலாம். அவங்க ஒரு காட்டன் சாரீ எல்லோ கலரு, அதுக்கு ப்ளவுஸு எல்லோ கலரு தான். இது வந்து பூனை சாரீ, அதுக்கு பிங்க் கலர் சாரீ. அதே மாதிரி அவங்க மருமகளுக்கும் பிங்க் கலர் சாரீ. இது வந்து சாஃப்ட் சில்க் சாரீ. ஒரு காட்டன் ப்ளவுஸு, லைனிங் துணி, ஃபால்ஸு எல்லாமே அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம கட்டிங் பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து 34 இன்ச்சு செஸ்ட் அளவு, அதுக்குள்ள அளவு. கீழே வந்து அரை இன்ச்சு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வச்சுருங்க. லென்த்து வந்து நான் 14.75 வச்சுருக்கிறேன். ஜாயிண்டோட, ஷோல்ட்ரு ஜாயிண்டோட. ஆம்கோல் லென்த் வந்து 5.5 இன்ச்சு வச்சுருக்கேன். ஷோல்ட்ரு 5.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு கழுத்து அகலம். கழுத்து இறக்கம் வந்து 9 இன்ச்சு, 2.5 இன்ச்சு அதேமாதிரி வச்சு பாக்ஸ் போட்டுக்குங்க. ரவுண்டு நெக்கு தான் அவங்களுக்கு. அதேமாரி ஆம்கோலுக்கும் பாக்ஸ் போட்டுக்குங்க. ஷோல்ட்ரு மேலே ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சு ஆம்கோல் இதுக்கு பாக்ஸ் போட்டுட்டு செஸ்ட் அளவு வந்து 9.25 வச்சுருக்கிறேன். 1.25 வச்சுட்டு இங்கே வளைவு போட்டுக்குங்க. வளைச்சி கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து 7.75 வரணும். 7.5 வருது, அதனால் கொஞ்சம் கீழே இறக்கி இது பண்ணிக்கலாம். இப்போ சரியாக இருக்குது. மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரியே கட் பண்ணி பாருங்கள். மார்க் பண்ணி இது பண்ணி இதுமாரி கட்டிங்க. அடுத்த பார்ட்டில் ஃப்ரண்ட் கட்டிங்கு, ஸ்லீவு பார்ட் 2வில் வரும். இது பார்ட் 1. இது வந்து 34 சைஸ்க்கு உள்ளவங்க இந்த அளவில் கட் பண்ணி தைச்சிக்கலாம். எந்த சைஸில் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், கட்டிங் போட்டு விட்றேன். அங்கங்கே ஷோல்ட்ரு ஜாயிண்ட் பக்கமெல்லாம் அர்க்காத் பண்ணிக்கிங்க. கீழேயும் அதேமாரி கீழே அது வந்து ஜாயின் பண்ணுற இடம்.